ஆற்காடு கன்னாரத் தெரு அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் பழனி ஆண்டவர் திருக்கோயிலின் 2ஆம் ஆண்டு சகல தோஷங்களை போக்கும் சங்காபிஷேகம் சிறப்பு யாக பூஜை நடைபெற்றது. ஸ்ரீ வரசித்தி விநாயகர், பழனி ஆண்டவர் மற்றும் ஸ்ரீ சரஸ்வதி தேவி ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு யாகமும் சகல தோஷங்கள் நீக்கும் 108 சங்காபிஷேகமும் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பக்த கோடிகளும் பொதுமக்களும் ஆன்மீக அன்பர்களும் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ வரசித்தி விநாயகர், ஸ்ரீ பழனி ஆண்டவர் ஆகியோரின் அருளை பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் ரொட்டேரியன் சுப்பிரமணி, பாஸ்கர், தியாகமணி, ஞானமூர்த்தி, ராஜேஷ், தியாகமணி, சதீஷ், கௌரி சங்கர் ஐயர், சதீஷ் ஐயர், ராவ் ஐயர், சம்பத், பிளானர் தியாகமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். வேட்டை செய்திக்காக AL Balaji.